வணக்கம், ஜெயஹிந்த். இன்னைக்கு நம்ம சேனலில் எஸ்சிஓ சமிட்டில் நடந்த சில முக்கியமான நிகழ்வுகளோட ரெண்டாவது அப்டேட் பார்ப்போம். காணொலியை ஃபுல்லாக பாருங்கள். அந்த இடத்துல வைரலான மூணு விஷயம் பப்ளிக் பர்செப்ஷனுக்கு. ஒன்று, Xi Jinping, Modi அவர்கள் மற்றும் Putin அவர்கள் ஒன்றா சேர்ந்து சிரிச்சிட்டு இருக்கக்கூடிய அந்த ஃபோட்டோ, அந்த மூணு பேருக்கும் உண்டான கெமிஸ்ட்ரி ஃபஸ்ட்டு. ரெண்டாவது, சைனா இந்தியாவை வரவேற்ற விதம், அந்த ஃபோட்டோகிராஃப்ஸ் எல்லாமே வைரல் ஆச்சு. மூணாவது, புத்தினும் இந்திய பிரதமர் Modi அவர்களுடைய கெமிஸ்ட்ரி. ரெண்டு பேரும் தனித்தனியாக வெளில போக வேண்டிய நேரத்தில் Putin அவர்கள் Modi அவர்களை கூப்பிட்றாரு, இன்வைட் பண்ணுறாரு, நீ ஏன் காரில் வாங்கன்னு சொல்லிட்டு 45 நிமிஷம் ரெண்டு தலைவர்களும் தனியாக ஒரு காரில் பயணம் பண்ணுறது சாதாரண விஷயம் கிடையாது. டிப்ளமேட்டிக் ப்ரோட்டோகாலில் ஒரு எக்ஸாம்பிள் சொல்லலாம். அந்த போய் Modi அவர்கள் போய் ரஷ்ய புதிய அதிபர் Putin ஓட காரில் உட்காரும் பொழுது ரஷ்யாவுடைய ஊடகத்தை சேர்ந்த ஒருத்தர் வந்து சொல்கிறாரு, இது வந்து நிகழ்ச்சி நிரலே கிடையாது, அவங்களுடைய பாதுகாப்புக்கு துறைக்குமே இந்த மாதிரியான ஒரு அப்டேட்டே கிடையாது, அன்பிரசிடென்ட்டாக எதிர்பாராத விதமாக பல விஷயம் நடக்குது. நம்மளுடைய அதிபர் Putin அவர்கள் பாரத பிரதமர் Modi யோடைய காரில் பயணிக்கிறாருன்னு சொல்லி ஒரு பயங்கர எக்ஸைட்டடாக ஒரு வீடியோ போட்டதை அது சோஷியல் மீடியாவில் வைரல் ஆச்சு. அதன் பிறகு இங்கே தேவையில்லாத அணியாக தொங்கு சதையாக இருக்கக்கூடிய பாகிஸ்தானுடைய பிரதமர் ஷபாஸ் ஷெரீஃப் ஒரு ஓரமாக வெயிட்டர் மாதிரி கூனி குறுகி போய் நிற்கிறதும், எப்படியாவது Putin ஐ கை குளிக்கலான்னு முன்னாடி போனதும், Putin அவர்களும் Modi அவர்களும் நீ எல்லாம் ஒரு மனுஷனே கிடையாது அப்படின்னு கண்டுக்காம போனது. அதன் பிறகு சீன அதிபர் Xi ஜின்பிங்குமே நீ என்னோட வளர்ப்பு நாய் தானே இரு, நான் அப்புறமா பார்க்குறேன்னு சொல்லிட்டு அந்த உலகு ஒன்றுமே இல்லாமல் அந்த நாடை கூனி குறுகி போய் நிகழ்வு ஒரு ஃபோட்டோகிராஃபியும் பார்த்தோம். இது எல்லாமே உண்மை சம்பவங்கள், நிஜமாக நடந்தது. ஸோ இப்போ இந்த இடத்துல மெசேஜிங் என்ன, பொலிட்டிக்கல் மெசேஜிங் என்ன அப்படின்றத பார்க்கலாம். இந்திய சீன உறவு ரீபேலன்ஸ் ஆகுது, ரெக்கவர் ஆகுது, ரீஅலைன்மெண்ட் ஆகுதே தவிர இந்தியா சீனா நண்பர்கள் கிடையாது. பொலிட்டிக்கல் ரைவல் மட்டும் கிடையாது, நம்ம எக்கனாமிக்கல் ரைவலாகவும் இருக்கிறோம். பல இடங்கள்ல சைனா எங்கே நம்பர் 1ல நிற்குதோ அந்த இடத்துல இந்தியா கம்பீட் பண்ணுது. பல இடங்கள்ல இந்தியா எங்கே முன்னுக்கு நிற்குதோ அங்கே சைனா கம்பீட் பண்ணுது. இது ஒரு முறை. இது எல்லாத்த விட மிக முக்கியமான பிரச்சனை பார்டர் இஷ்யூ. கல்வான், இதுக்கு முன்னாடி தோக்லாம், என்ன நடந்துச்சு நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு தான் இருக்கிறோம். ஸோ அந்த இடத்துல சீனாவுடைய அக்ரஷன் மிகப்பெரிய லெவலில் இருக்குது. என்றைக்குமே பார்டரில் சீனாவை நம்பி இந்திய இராணுவத்தை பின்வாங்க வைக்கக்கூடிய நிலைமையை, அந்த மாதிரியான ஒரு முடிவை இந்திய அரசாங்கம் எடுக்காது. ஸோ பார்டர் இஷ்யூ, இந்த லைனுக்கு அப்புறம் உன்னோடது, இந்த லைனுக்கு அப்புறம் இந்த பக்கம் இருக்கிறது நான், நம்ம அந்த டீலிமிட்டேஷன் பண்ணுற வரைக்கும் இந்திய சைனா உறவு அப்படின்றது நிச்சயமாக ஒரு நண்பர்களாக போக முடியாது.
ஸோ சைனாவை பொறுத்த வரைக்கும் பார்டர் இஷ்யூவை தனியாக விட்டுருங்க, நம்ம இதை பற்றி பேச வேணாம், ஒரு ஹை லெவல் கமிட்டி ஃபார்ம் பண்ணியாச்சு, இரண்டு நாட்டோடைய என்எஸ்ஏஸ் அதுக்குண்டான அதிகாரிகள் இருக்காங்க, அவங்க பேசி தீக்கிட்டோன்ட்டு. பேசிக்கலாக ஷி ஜின்பிங் சொல்கிறது பார்டர் இஷ்யூவை அடுத்த தலைமுறையினர் பார்த்துக்கிட்டோம், நம்ம பொருளாதாரம் இதெல்லாம் எடுத்துகிட்டு முன்னாடி போகலாம், பார்டரில் பிரச்சனை இல்லாத அளவுக்கு நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்றதான் சைனாவோட முடிவு. இந்தியா என்ன சொல்கிறாங்கன்னா, பார்டரை தனியாக பொருளாதாரத்தை தனியாக நம்ம பார்க்க முடியாது, பார்டர் பிரச்சனையை தீர்க்க வேண்டிய கட்டாயம் இருக்குது, இது இன்டெஃபினட்டாக போயிட்டே இருக்க முடியாது. அதில் தான் ஷி ஜின்பிங் பேசும்போது பார்த்தீங்கன்னா அந்த வார்த்தையை வந்து பயன்படுத்தினார், பார்டர் இஷ்யூலாம் வந்து காமாக தான் இருக்குன்ட்டு. பட் பார்டர் முடிவு பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வரோம், இதுதான் எல்லைன்னு வரையெடுத்து பேச்சு முடிச்சிடலாம் அப்படின்ற அந்த முடிவை அவங்க ஸ்ட்ராங்காக எடுக்க மாட்டாங்கிறாங்க. இந்தியா என்ன சொல்கிறாங்கன்னா, அடுத்த தலைமுறையினர் பார்த்துக்கிட்டோம்னா அப்போ தைவானில் மட்டும் உனக்கு ஏன் அவசரம், பூட்டான் கூட போய் நீ பார்டர் பிரச்சனையை சால்வ் பண்ண முடியுது, கூட இருக்கக்கூடிய 13 நாடுகள் கூட நீங்கள் எல்லை பிரச்சனையை முடிக்கும் பொழுது இந்தியா கிட்ட மட்டும் ஏன்னா சைனாவை பொறுத்த வரைக்கும் இந்தியாவை செக் பண்ணி வைக்கிறதுக்கான ஒரு கட்டுக்குள்ளே வைக்கிறதுக்கான ஒரு டூலாக அவங்க பார்டர் பிரச்சனையை பயன்படுத்தியிருக்கிறாங்க. 3 வருட காலத்துக்குள்ள இந்தியா சைனாவால் பார்டர் இஷ்யூவை நிச்சயமாக உட்காந்து பேசி சால்வ் பண்ண முடியும். இந்தியா பங்களாதேஷ் அளவுக்கான ஒரு கடினமான பார்டர் அது கிடையாது. இருந்தாலும் அதை அவங்க டெலிபரேட்டாக பண்ணாமல் வச்சிருக்கிறதுக்கு காரணம், தன்னுடைய போட்டியாளராக இருக்கக்கூடிய, தன்னை சேலஞ்ச் பண்ணக்கூடிய ஒரே சக்தியாக இருக்கக்கூடிய இந்தியாவை கட்டுக்குள்ளே வைக்கிறதுக்கு இந்த பார்டர் இஷ்யூ சீனாக்கு தேவைப்படுது. பட் அந்த எஸ்சிஓ சம்மிட்ல முக்கியமான சில முடிவுகளை எடுத்திருக்கிறாங்க. அதே மாதிரி நமக்கு $100 பில்லியன் அளவுக்கான ட்ரேட் டெஃபிஷியன்ட் அப்படின்றது இருக்கு. சைனா தன்னுடைய மார்க்கெட்டை இந்திய பொருட்களுக்கு குறிப்பிட்ட சில இடங்களில் விவசாய உற்பத்தி போன்ற இடங்களில் டைவர்சிஃபை பண்ணுறதுக்கான உத்தரவாதத்தை ஒன்றும் கொடுக்கல. பட் அதுக்கு உண்டான பேச்சுவார்த்தை அப்படின்றது ஆரம்பிச்சிருக்கு. இப்போது இந்த கார்பூல் டிப்ளமேசியில் ரொம்ப தெளிவாக என்ன பார்க்குறோன்னா, ரொம்ப ரொம்ப ஒரு அரிதான நிகழ்வு இது. இந்த இடத்துல Putin அவர்களும் Modi அவர்களும் கை கோத்துக்கிட்டே தான் போகிறாங்க, கை கோத்துக்கிட்டே தான் வராங்க. ஸோ இந்தியா இப்போ சந்திச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய குளோபல் ப்ரெஷர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரஷ்யா கிட்ட ஆயில் வாங்குறது தான். இந்த ஹேண்ட் ஷேக்கு, இந்த கார் பயணம் என்ன சொல்லுதுன்னா, இந்தியா ரொம்ப தீர்க்கமாக இருக்கும், எந்த நாடுகிட்ட ஆயில் வாங்கணுன்றதை நாம தான் முடிவு பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. அன்கன்ஃபர்ம்டு news என்ன வருதுன்னா, Su-57 ஐந்தாம் தலை போர் விமானத்தை இந்தியாவில் தயாரிக்கிறதுக்கான டிஸ்கஷனும் அங்கே போயிருக்கு அப்படின்ட்டு. இப்போ அவங்க 2 பேர் தான் காரில் இருந்தாங்க, வெளியுறவுத்துறை அஃபிஷியலாக சொல்லலை. பட் ஒரு அன்கன்ஃபர்ம்டாக கசிய விடப்பட்ட சில தகவல்களை பேஸ் பண்ணி நம்ம இதை பற்றி பேசுகிறோம். நிச்சயமாக எனர்ஜி பார்ட்னர்ஷிப்பில் இந்தியா இன்னும் கடுமையாக பார்கெயின் பண்ணியிருப்பாங்க Putin அவர்கள்ட்ட. கடைசியாக கை கோத்துட்டு பேசிட்டு வெளியில் வரும்போது do let me know if you have anything அப்படின்றாரு பிரதமர். ரெண்டு நண்பர்கள் ரொம்ப பேசும்போது ஏதாவது தேவைப்பட்டது அப்படின்ட்டு. அதில் மிக முக்கியமான ஒரு பேச்சுவார்த்தை என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உக்ரைன் பிரச்சனையை அமெரிக்காவோடைய இந்த அதிரடியால் தீர்த்து வைக்க முடியலை. உக்ரைன் பிரச்சனைக்கு ஜெலன்ஸ்கியோடைய நியாயங்களையும் ஜெலன்ஸ்கியோடைய கன்சர்ன்ஸையும் பிரதமர் Modi அவர்கள் ரஷ்யாட்ட பேசியிருக்கிறாரு. இதை நம்ம சொல்ல உக்ரைனோட ஒரு மிக முக்கியமான ஊடகம் சொல்கிறாங்க.
பிரதமர் Modi அவர்கள் இதை பற்றி பேசியிருக்கிறாங்க அப்படின்ட்டு. ஸோ டெரிட்டோரியல் கெயினை இந்தியா ஒத்துக்காது. இந்த இடத்துல பேச்சுவார்த்தையில் இந்தியாவுக்கு இருக்கக்கூடிய ஒரே முரண் என்னன்னா, சைனா ரஷ்யா கூட பிடிச்ச இடங்கள் உங்களுது ஆகாது அப்படின்றது நம்மளுடைய இது. அப்போ சைனா கிட்டேருந்து, இந்தியாட்டிருந்து சைனா பிடிச்ச அக்ஷாய் சின் சைனா தான் நம்ம ஒத்துக்கிற மாதிரி ஆயிரும். இல்லை பாகிஸ்தானோடைய ஆக்கிரமிப்பு காஷ்மீர் அவங்களுதுன்னு ஒத்துக்கிற மாதிரி ஆயிரும். ஸோ அந்த இடத்துல இந்தியாவோட கொள்கை அப்படின்றது தெளிவாக இருக்குது. இதை எந்த அளவுக்கு லீவரேஜ் பண்ண முடியும் அப்படின்றத பொறுத்து இந்தியாவுடைய ஒரு ரோல் உக்ரைன் ரஷ்யா போர் நிறுத்தத்தில் இருக்கிறதை இப்போ தெளிவாக பார்க்க முடியுது. ரெண்டு நாடுகளுமே ஜெலன்ஸ்கியுமே அதை அக்னாலேஜ் பண்ணுறாங்க, Putin அவர்களும் அதை அக்னாலேஜ் பண்ணுறாரு. ஸோ இந்த கார் பயணம் இரண்டு நெருங்கிய நண்பர்கள் எங்களுடைய உறவை இந்த அழுத்தத்தாலெல்லாம் பிரிக்க முடியாது அப்படின்றத ரொம்ப தெளிவாக காமிக்குது. ரஷ்யன் இன்வெஸ்ட்மெண்ட்ஸையும் நம்ம அதிகப்படுத்தணும் அப்படின்றதையும் அவங்க வந்து நிச்சயமாக அந்த 45 மினிட்ஸில் டிசைட் பண்ணியிருப்பாங்க. விஷுவலாக உலகத்துக்கு தெரியணும், குறிப்பாக அமெரிக்காவுக்கு தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு கிளியர் கட்டான ஒரு போஸ்டரிங்கும் இந்தியா சார்பாக நம்ம கொடுக்குறோம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா பாகிஸ்தானுடைய டிப்ளமேட்டிக்ஸ் மிகப்பெரிய லெவலில் பின்னடைவை செஞ்சிருக்கு பாகிஸ்தான். அதாவது இவங்கெல்லாம் எதுக்கு வந்தாங்க, நீ எல்லாம் எதுக்கு வந்த அப்படின்னு சொல்லி ஓரமாக கை கட்டி ஷபாஸ் ஷெரீஃப் வந்து பரிதாபமாக நிற்கிறத பார்த்தீங்கன்னா அந்த நாட்டோடைய நிலைமை என்னன்னு தெரியுது. தான் பெரிய ஒரு ராஜதந்திரி, அமெரிக்கா கூடயும் நாங்கள் போயிட்டு காசு வாங்குவோம், இங்கேயும் காசு வாங்குவோம், பேக்கரி டீலிங் பண்ணுவோம்னு சுற்றிக்கிட்டு இருந்த பாகிஸ்தானுக்கு உன்னோட லெவல் இவ்வளோதான் அப்படின்னு சொல்லி இந்தியாவும் புரிய வச்சிருக்கு, ரஷ்யாவும் புரிய வச்சிருக்கு, சைனாவும் புரிய வச்சிருக்கு. அவங்க நெருங்கிய நண்பர்கள்னு சொல்லக்கூடிய சைனாவும் புரிய இருக்கு. இப்போ டினாஜின் அவரோட பல்கலைக்கழகத்தில் போயிட்டு பாகிஸ்தானுடைய பிரதமர் பேசுறாரு, சைனாவுடைய வளர்ச்சி எங்களுக்கு மிக சந்தோஷம், பாகிஸ்தானியர்கள் எல்லாருமே சைனாவோட வளர்ச்சியை கண்டு நெகிழ்வுண்டு. எந்த முட்டா பயலாத இந்த மாதிரி போய் பேசுவோம்னா பாருங்க. தன்னாட்டோடைய வளர்ச்சி, தனக்கும் சைனாவுக்கும் உள்ள உறவு, பாகிஸ்தான் சைனாக்கு எப்படி ஹெல்ப் பண்ணுது, சைனா பாகிஸ்தானுக்கு எப்படி ஹெல்ப் பண்ணுதுன்னு பேசுவாங்க. சைனாவுடைய வளர்ச்சியை நினைச்சு ஒரு ஒரு பாகிஸ்தானியரும் குதூகலமா இருக்கிறாங்களா? இது வந்து அவங்க பிரதமர் போய் பேசினது. ஸோ ஷபாஸ் ஷெரீஃப் கம்ப்ளீட்டாக இதில் இக்னோர் பண்ணி, நேற்று நம்ம பேசும்போது சொல்லியிருந்தோம், இந்த எஸ்சிஓ சமிட்டோட கூட்டறிக்கையில் பஹல்காம்ல அந்த வார்த்தை வந்துச்சுன்னா இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி அப்படின்ட்டு நாம் எதிர்பாராத லெவலில் அந்த எஸ்சிஓ சமிட்டோட கூட்டறிக்கையில் பஹல்காம் தாக்குதலை கண்டித்து இதில் வந்து அறிக்கை விட்டுருக்காங்க. பட் பாகிஸ்தானும் ஒரு உறுப்பு நாடு, அவங்க அந்த பலுச்சிஸ்தானில் ஜாஃபர் எக்ஸ்பிரஸ் மேலே நடந்த தாக்குதலையும் சேர்த்திருக்கிறாங்க. ஸோ பயங்கரவாதத்தை பொறுத்தவரை தனித்தனியாக இந்த எஸ்சிஓ நாட்டு தலைவர்கள் கடுமையான கண்டனத்தை தெரிவிச்சிருக்காங்க. பிரதமர் Modi அவர்கள் ஹெட் ஆன் அந்த ஷபாஸ் ஷெரீஃபை கூனி கூறிய போய் நின்னதை பார்த்தோம். ஸோ பயங்கரவாதத்தை இந்த நாடுகள் டாலரேட் பண்ணாது அப்படின்றதுல. ஸோ அந்த இடத்துல வந்து பிரதமர் Modi அவர்கள் சைனாக்கும் ஒரு சின்ன வியூகம் வந்து வகுக்கிறார். செப்பரேட்டிசம்ன்ற வார்த்தையை பயன்படுத்தியிருந்தார். இப்போ திபெத்தை பொறுத்த வரைக்கும், ஷிங்ஜியாங்கில் இருக்கக்கூடிய மக்களை பொறுத்த வரைக்கும் சைனாவுக்கு அதை சொல்றது என்னன்னா செப்பரேட்டிசம், பிரிவினைவாதம்ட்டு. பிரிவினைவாதமும் ஆகாது, பயங்கரவாதமும் ஆகாது அப்படின்றதான் இந்தியாவுடைய ஸ்டாண்டு.
இப்போ இந்த பிரிவை பயங்கரவாதத்தால் பாதிக்கப்படக்கூடிய நாடு வந்து இப்போதைக்கு சீனா கிடையாது. ஆனால் பிரிவினைவாதத்தால் அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தல் அப்படின்றது இருக்குது. ஸோ அந்த இடத்துல ஒரு வைடர் என்க்ளோஷரை, ஒரு பெரிய வளையத்தை இந்தியா போட்டிருக்கு. சைனா தான் அந்த வளையத்துக்குள்ளே வந்து தான் அவங்களும் இந்த கூட்டறிக்கையை ஆமோதித்து கையெழுத்து போட்டிருக்காங்க. பகல்காம் தாக்குதலை நடத்தின அந்த பயங்கரவாத நாட்டுடைய பிரதமரை கூட வச்சுக்கிட்டு அந்த கூட்டறிக்கையில அவனை கையெழுத்து போட வைக்கிறது அப்படின்றதெல்லாம் சாதாரண ராஜதந்திரம் கிடையாது. மிகப்பெரிய டிப்ளமேட்டிக் விக்டரி அப்படின்றது இந்தியாவுக்கு கிடைச்சிருக்கு. அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு 5 பாயிண்ட்டை நம்ம பார்ப்போம். இந்த எஸ்சிஓ சம்மிட்ல நமக்கு இருக்கக்கூடியது, நாம ரஷ்யா கிட்டேருந்து ஆயில் வாங்குவோம், எந்த கொம்பனாலையும் எதுவும் பண்ண முடியாது. ரஷ்யாவோட ஆயில் நாளைக்கு விலை அதிகமாச்சுன்னா வெனிசுலாட்டிருந்து கூட வாங்கலாம், வேற ஒரு நாட்டுக்கு கூட இருந்து வாங்கலாம். இப்போ ஈரான் கிட்ட மீண்டும் ஆயில் வாங்குறதுக்கான முன்னெடுப்பை இந்தியா செய்யணும். இஸ்ரேல் அலைன்மெண்ட் இதை செய்யணும். இது ஒரு சரியான தருணம். ரெண்டாவது எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த Modi Putin அவர்களுடைய தனிப்பட்ட அந்த ஒரு கார் பயணம் அப்படின்றது ரெண்டு நாடுகளையும் பிரிக்க முடியாது. நாங்கள் ஒரு லாங் டேர்ம் பார்ட்னர், நீ எங்கிட்ட டிரான்சாக்ஷனில் தான் இருக்க அப்படின்னு சொல்லி அமெரிக்காவுக்கு ஒரு கொடுக்கப்பட்ட மெசேஜ். மூணாவது பார்த்தீங்க அப்படின்னா Modi Putin அவர்கள் கை கோத்துட்டு போனது சைனாவோட சோஷியல் மீடியாவான பைடூல மிகப்பெரிய லெவலில் ட்ரெண்ட் ஆச்சு. அவங்களுடைய அதிபர் ஷி ஜின்பிங்கை விட Modi அவர்களும் ரஷ்ய அதிபரும் கை கோத்துட்டு போனதும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் சென்றாச்சு. ஏன்னா சீனா 140 கோடி மக்கள் இருக்கக்கூடிய நாடு, அவங்களுடைய மக்கள் சென்டிமெண்ட் என்ன அப்படின்றத பார்க்குறோம். ஸோ டாப் ட்ரெண்டிங்ல இருந்தது Modi அவர்களும் Putin அவர்களும் சேர்ந்து இருக்கக்கூடிய அந்த புகைப்படம். அடுத்த லெவலில் டாப் ட்ரெண்டிங்ல இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா ஷி ஜின்பிங்கும் Modi அவர்களும் Putin அவர்களும் பேசிட்டு இருந்தது. ஸோ அவங்க மக்களுமே இந்த இடத்துல அலைன் ஆகுறாங்க அப்படின்றத நம்ம தெளிவாக பார்க்குறோம். ஸோ சைனாவுடைய மக்களுக்கு இந்த ஒரு ஃபோட்டோ வைரல் ஆகிறது அப்படின்றது மிகப்பெரிய ஆதரவை அவங்க மக்கள் நடுவில் நமக்கு கிடைக்கும் போது பல இடங்கள்ல அது ஜியோ பொலிட்டிக்கலாக அது மாறும். ஏன்னா மீண்டும் இந்தியாவுக்கு எதிரான ஒரு இராணுவ நடவடிக்கையெல்லாம் சைனா மூவ் பண்ணி போனாங்கன்னா அந்த இடத்துல அவங்க மக்கள் ஆதரவு இல்லாத ஒரு சூழ்நிலையில தான் போக வேண்டிய சூழ்நிலை வரும். அந்த வகையிலையும் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு பெரிய வெற்றி இருக்குது. அதே மாதிரி இந்தியாவுடைய ரீஅலைன்மெண்ட், இந்த சரிந்து போன உறவு 2025க்கு பிறகு ஓரளவுக்கு சீர்பெறத்துக்கான சில முக்கியமான முன்னெடுப்புகள் இந்தியா சீன தரப்புலன்னு தெரியுது. பட் திரும்பவும் சொல்கிறேன், பார்டர் இஷ்யூவை செட்டில் பண்ணுற வரைக்கும் இந்தியாவும் சீனாவும் எதிரிகள் தான். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு இதை சொல்லியிருந்தார் பிரதமர் அவர்கள், இந்தியா மற்றும் சீனாவுடைய உறவை மூணாவது நாடுடைய கண்ணோட்டத்தில் பார்க்கக்கூடாது, வைசி வெர்சாங்கிறார். என்ன அர்த்தம்னா இந்திய சீன உறவை அமெரிக்க கண்ணோட்டத்தில் பார்க்கக்கூடாது.
அதே மாதிரி வைசி வர்சான்னு சொல்லும்போது சைனா பாகிஸ்தான் உறவை நம்ம வந்து இந்தியாவுடைய கண்ணில் பார்க்கக்கூடாது, நீங்கள் அந்த மாதிரி பார்க்காதீங்க அப்படின்ட்டு. ஸோ நம்ம இங்கே கிளியர் கட்டாக இந்த தேவையில்லாத ஆணியாக இருக்கக்கூடிய பாகிஸ்தானை ஒதுக்கி வச்சுட்டு நீ நானும் நேரடியாக பேசுவோம் அப்படின்றது தான் இந்தியாவுடைய ஒரு மிக முக்கியமான பாயிண்ட்டு. பாகிஸ்தான் சைனாவை எந்தெந்த விதத்தில் பாதிக்கும் அப்படின்ற சில முக்கியமான உளவுத்துறை ரிப்போர்ட்ஸுமே அங்கே வந்து கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்றது நமக்கு தெரியுது. ஒரு கிளியர் கட்டாக இதை வந்து ஒரு ஃபேக்டாக நம்ம வந்து கவர்மெண்ட் சொல்ல மாட்டாங்க, பட் ஒரு யூகமாக ஒரு அனாலிசிஸாக நம்ம கண்டிப்பாக அதை வந்து சொல்லலாம். அடுத்தது, இந்த சமிட் முடிந்த பிறகு ஒரு $6.7 பில்லியன் அளவுக்கான ஒரு மிக முக்கியமான சிபெக் ப்ராஜெக்ட் அதோட ஃபண்டிங்கை இப்போ சைனா நிறுத்திடுச்சு. ஒரு ரூபா ரெண்டு ரூபா கிடையாது, $6.7 பில்லியன் பண்ண முடியாதுன்ட்டு. இது வந்து அடுத்த வருஷம் மிகப்பெரிய லெவலில் திறந்து வைக்கிறதுக்கான ஒரு வேலையை இவங்க முன்னெடுத்திருந்தாங்க. பட் அது இப்போ நடக்க போகிறது கிடையாது. அதுக்கு ஏஷியன் டெவலப்மெண்ட் ஃபண்டுன்னு சொல்லக்கூடிய ஏடிஎஃப்ல போயிட்டு கடன் வாங்கக்கூடிய அந்த பிச்சை எடுக்கக்கூடிய வேலையை இப்போ சைனா கம்ப்ளீட்டாக மறுத்துட்டாங்க. இப்போ பாகிஸ்தான் அங்கே போய் நிற்கிறது இருக்குது. ஸோ பாகிஸ்தானுடைய சோஷியல் மீடியா பார்த்தீங்கன்னாலும் சரி, மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலுமே ரொம்ப இதை பற்றிலாம் கவரே பண்ணாமல், இவங்க பிரதமர் அசிங்கப்படுத்தப்பட்டதெல்லாம் பற்றி கவரே பண்ணாமல், Asim Munir ஜெயிச்சிட்டான்னு சொல்லிட்டு தோத்த ஒரு நிகழ்வை வெற்றியாக கொண்டாடிட்டு இருக்கக்கூடிய ஒரு முட்டாள் நாடாக தான் பாகிஸ்தான் இருக்குது. அந்த மக்களும் இருக்கிறாங்க. எஸ்சிஓ சம்மிட் கரெக்டான ஒரு டைமில் ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கான மூவை நம்ம பார்க்கலாம். பட் மீண்டும் சொல்கிறேன், இந்தியா சைனா நண்பர்கள் ஆக முடியாது. சேர்ந்து பயணம் பண்ணலாம், எதிரிகளாக இல்லாமல் இருக்கிற அளவுக்கான ஓரளவுக்கு தான் போயிட்டு இருக்க தவிர பார்டரை பொறுத்த வரைக்கும் இந்தியாவுடைய இராணுவ வீரர்கள் இன்றைக்கும் முழு அலோட்டோட தான் இருக்கிறாங்க. அரசாங்கம் 1962 பண்ண தவிர மீண்டும் கண்டிப்பாக பண்ணாதுன்னு நம்புவோம். நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.